வீட்டின் வரவேற்பு அறையில் kuthu vilakku வைத்திருப்பவர்கள் இந்த பதிவை தவறவிடாதீர்கள். RAJ Channel viewers அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் kuthu vilakku வைத்திருப்பவர்கள் அதனை வெறுமனே வைக்காதீர்கள். பொதுவாக பூஜை அறையில் நாம் kuthu vilakku வைத்திருப்பது வழக்கம். இப்படி வைத்திருக்கும் குத்து விளக்கினை பூஜை நேரத்தின் போது அல்லது விசேஷ நாட்களில் ஏற்றுவது வழக்கம். வீட்டில் நாம் kuthu vilakku வைத்திருக்கிறோம் என்றால் கூடுமானவரை அதனை ஜோடியாகத்தான் வைத்திருக்க வேண்டும். அதேபோல் குத்து விளக்கை ஏற்றும் பொழுதும் ஜோடியாகவே தான் ஏற்ற வேண்டும். kuthu vilakku ஏற்றுவதற்கு முன் கண்டிப்பாக அதற்கு பொட்டு வைத்து பூக்களை கொண்டு அலங்காரம் செய்த பிறகே விளக்கினை ஏற்ற வேண்டும். நம்மில் சிலர் வீட்டின் வரவேற்பு அறையில் அழகுக்காக குத்து விளக்கினை வைத்திருப்பதை நாம் பார்த்திருப்போம். இப்படி அழகுக்காக வைக்கப்பட்டிருக்கும் குத்து விளக்கானது வெறுமனே இருக்கக்கூடாது. மேலும் குத்து விளக்கினை இப்படி வெறுமனே வைப்பதும் குடும்பத்திற்கு நல்லதல்ல. அழகுக்காக வைக்கப்பட்டிருக்கும் இந்த விளக்கினை நீங்கள் ஏற்றவில்லை என்றாலும் அதற்கு ருத்ராட்ச மாலை, ஸ்படிகமணி மாலை, சந்தன மாலை அல்லது தாமரை மணி மாலைகளை அந்த விளக்கின் மேல் பகுதியில் தொங்கவிடுங்கள். இவ்வாறு வரவேற்பு அறையில் அழகுக்காக வைக்கப்பட்டிருக்கும் குத்து விளக்கிற்கு பொட்டு வைத்து பூக்களை கொண்டும் அலங்காரம் செய்திடலாம். இவ்வாறு செய்யும் பொழுது குடும்பத்தில் மங்களம் உண்டாகும். மேலும் வரவேற்பு அறையில் இருக்கும் இந்த kuthu vilakku பார்ப்பதற்கு மங்களகரமாக இருக்குமாயின் அது நமது வீட்டிற்கு நேர்மறை சக்திகளை ஈர்த்து கொண்டு வரும் எனவும் நம்பப்படுகிறது. வீட்டின் வரவேற்பு அறையில் நாம் குத்து விளக்கை மங்களகரமாக வைத்து கொள்ளும் பொழுது அதனால் கணவன் மனைவிக்கு இடையே நல்லதொரு புரிந்துணர்வும் இருப்பதோடு குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமையும் மேலோங்கும். இதன் மூலமாக வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருப்பதால் தீய சக்திகள் அண்டாமல் இருக்க வழிவகுக்கும். ஒரு சிலர் விசேஷ நாட்களில் மட்டும் kuthu விளக்கை பயன்படுத்திவிட்டு அதனை திரும்பவும் சுத்தம் செய்து பத்திரப்படுத்தி வைப்பர். இதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் முழுமையாக பூட்டப்பட்டிருக்கும் குத்து விளக்கினை நாம் அப்படியே வைக்காமல் அதனை அலங்காரம் செய்து வைத்திட வேண்டும். வீட்டில் திருமகள் வாசம் செய்ய இது போன்ற சிறு சிறு விஷயங்களை நாம் அவசியம் கடைபிடித்தே ஆக வேண்டும். ஆக வீட்டில் kuthu vilakku வைத்திருப்பவர்களுக்கு இன்றைக்கான இந்த பதிவு ரொம்பவே பயனானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.